வணக்கம் மக்களே. தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலாளரான தீரஜ்குமார் 11/11/2024 அன்று போக்குவரத்து துறை ஊழியர்களை இடம் மாறுதல் செய்வதற்கான அரசின் கொள்கை முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார். நல்ல விஷயம் தானே? இதன் பின்னே நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன என்பது குறித்தே இப்போது நாம் பேசலாம் என்றிருக்கிறோம். இதே விஷயத்தை உள்துறை செயலாளராக இருந்த அமுதா IAS அவர்கள் நடைமுறைப்படுத்த எடுத்துக்கொண்ட முயற்சி நீர்த்து போனது தனிக்கதை. அப்படி எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியின் ஒரு சின்ன கதையைத்தான் இப்போது நாம் சொல்லி மற்ற விஷயத்தை பேசப்போகிறோம். சென்னை மந்தைவெளி வட்டார போக்குவரத்து அலுவலர் மோகன் தனது அலுவலகத்தில் பல தில்லுமுல்லுகளை செய்துள்ளார். அதாவது சஸ்பெண்ட் ஆர்டர் வரை போயிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர் இந்த மோகன். அவர் என்ன செய்தார்? வண்டியின் ஆர்சி புக்கை, அதாவது இல்லாத வாகனத்துக்கான ஆர்சி புக்கை தனது அலுவலகத்தில் அரசு நிர்ணயித்த தொகையை கட்டிவிட்டு அந்த ரசீதை கையில் வைத்துக்கொண்டு தாமே சரிபார்த்தல், தாமே உறுதி செய்தல் போன்றவற்றை தமது மடிக்கணினி மூலம் தாமே சரி செய்து செவ்வன பணியை செய்து முடித்துள்ளார். தபால் எண் இல்லாமல், மோட்டார் வாகன ஆய்வறிக்கை இல்லாமல், கிளர்க் மற்றும் சூப்பரிண்டென்டென்ட் கவனத்துக்கே கொண்டு போகாமல் பணிகளை செய்து முடித்துள்ளார். அந்த வகையில் சுமார் 25,000 வாகனங்களுக்கு பதிவு சான்று வழங்கியுள்ளார் இந்த மோகன். தமிழ்நாட்டில் எந்த மாவட்ட அலுவலகமாக இருந்தாலும் சென்னை மந்தைவெளி அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டே கதையை முடித்த வகையில் சாதனை புரிந்திருக்கிறார் இந்த மோகன். இந்தியன் படத்தில் மோட்டார் இன்ஸ்பெக்டராக வரும் மகன் கமலின் கதாபாத்திரத்தின் மறு வடிவமாகவே மோகனை நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். இதன் காரணமாகவே உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் மோகனை பணியிடை நீக்கம் செய்தார். உயர்நீதிமன்றத்தை நாடி மீண்டும் பணிக்கு வர முயற்சிகளை மேற்கொண்ட மோகன் அதில் தோற்று போனார். உள்துறை செயலர் அமுதா, இந்த முறை நிரந்தர பணி நீக்கம்தான் உங்கள் செயல்பாட்டுக்கான தண்டனை, நீங்கள் செய்த காரியம் மிக மிக தவறான காரியம் என்று அறிவுறுத்தி அவரை நிரந்தர பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவு இன்று வரை அப்படியே கிடப்பில் இருக்கிறது. ஒரு பதிவு சான்று பெற தோராயமாக மதிப்பீட்டில் பார்த்தால் ரூபாய் 5000 என்று வைத்துக் கொண்டால் 25,000 பதிவு சான்றுக்கு 12 கோடியே 50 லட்சம் ரூபாய் வரை மோகனின் கைக்கு போயிருக்கிறது. ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு இத்தனை கோடியில் பணம் போய் சேர்கிறது என்றால் தமிழ்நாட்டில் மோகனை போல இன்னும் எத்தனை நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்களோ தெரியவில்லை. போக்குவரத்து துறை அலுவலகங்களை கேட்டகரி வாயிலாக தரம் பிரிக்கும் வேலை இப்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதைத்தான் நாம் தொடக்கத்தில் சொன்னோம்.
உள்துறை செயலாளர் தமிழ்நாடு அரசின் தீரஜ்குமார் 11/11/2024 அன்று ஒரு உத்தரவு போட்டார் என்று சொன்னோம் அல்லவா? அந்த உத்தரவின் அடுத்த கட்டத்தை தான் இப்போது நாம் பேசுகிறோம். போக்குவரத்து துறை அலுவலகங்களை கேட்டகரி வாயிலாக தரம் பிரிக்கும் வேலை தொடங்கியிருக்கிறது அல்லவா? அதன்படி அதிக பரிவர்த்தனை நடைபெறும் சென்னை, கோவை, மதுரை, தேனி போன்றவை ஏ பிரிவு வகையை சேரும். சென்னை, அம்பத்தூர், காஞ்சிபுரம், தருமபுரி, கும்பகோணம், விருதுநகர் போன்றன பி பிரிவு வகையை சேரும். ஆரணி, சேலம் தெற்கு, மயிலாடுதுறை, திண்டிவனம் ஆகியன சி பிரிவு வகையை சேரும். இப்படித்தான் தரம் பிரித்திருக்கிறார்கள். ஏ அலுவலகங்களில் பணிக்காக நியமனம் செய்யப்படுகிறவர்கள் சி அல்லது பி அலுவலகங்களில் 4 ஆண்டுகள் மட்டுமே பணியாற்ற முடியும். மீண்டும் தரம் பிரிக்கப்பட்ட ஏ அலுவலகங்களில் அவர்கள் பணியாற்றுவார்கள். சி அலுவலகங்களில் 2 ஆண்டும் பி அலுவலகங்களில் 2 ஆண்டும் பணியாற்றுவார்கள். ஒரு இடத்தில் பணியாற்றுகிறவர் மீண்டும் அதே இடத்துக்கு 6 ஆண்டுகள் வரை வர முடியாது. இந்த கொள்கையின் காரணமாக பணம் வாங்கி கொண்டு மோட்டார் வாகன ஆய்வாளர்களை, RTOக்களை இஷ்டம் போல் இடம் மாறுதல் செய்யவும் முடியாது. அதே வேளையில் அரசாங்கம் நினைத்தால் நிர்வாக காரணங்களுக்காக என்று சொல்லி இடமாற்றம் செய்யலாம். அரசின் புதிய கொள்கை முடிவு அமலுக்கு வந்த காரணத்தால் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், RTOக்கள் பதவி உயர்வு மற்றும் இடமாற்றத்துக்கு எந்த வழியும் தெரியாமல் கைகளை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். பேச வேண்டிய வகையில் பேசி சூட்கேஸோ மஞ்ச பையோ கொண்டு போய் காரியம் சாதித்தவர்கள் இப்போது கலங்கி போய் கிடக்கிறார்கள். இருப்பினும் மந்திரியின் நேர்முக உதவியாளரை பிடித்தால் அரசின் கொள்கை முடிவு என்ற ஆப்ஷனை வைத்து கொண்டு இடமாற்றமும் பதவி உயர்வும் செய்து முடிக்கலாம் என்று சிலர் மனப்பால் குடிக்கிறார்கள். அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கரும் உள்துறை செயலாளர் தீரஜ்குமாரும் இதற்கு பச்சை கொடி காட்ட மாட்டார்கள் என்பது மட்டும் உறுதி என்கிறார்கள் அதே டிரான்ஸ்போர்ட் ஏரியா வட்டாரத்தில். நன்றி மக்களே. உங்களுக்காக இந்த செய்தி தொகுப்பை வழங்கி கொண்டிருப்பவர் விகடகவி S.கந்தசாமி. நன்றி. இன்னொரு செய்தி தொகுப்பில் உங்களை சந்திக்கிறோம்.